நான் பொதுவாகவே பேருந்தில் தான் பயணம் செய்வது. ஸ்கூட்டர் வச்சுருந்தேன், சைக்கிள் வச்சுருந்தேன், எல்லாம் போயிடுச்சு. இப்போ பேருந்து தான். ஏன் அதை பேருந்தை வச்சு ஒரு வீடியோ செய்யணும்னா, என்று தமிழக அரசு எலக்ட்ரிக் பேருந்து, எலக்ட்ரிக் பஸ் அதை கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. புதிய புதிய எல்லாமே அசோக் லேலாண்டு பேருந்து தான் புதுசாக இறக்கியிருக்காங்க. அது தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 5000த்துக்கு மேலே பேருந்துகள் போகிறது. எல்லாமே புது புது, பழசு இருக்கத்தான் செய்யும், அதை தூக்கி போட முடியாது அல்லவா? இன்றைக்கி ஒரு பேருந்து வாங்கணுன்னா 20 லட்சமோ 30 லட்சமோ ஆகுது. டாட்டா தான் தயாரிக்குது பெரும்பாலும், அசோக் லேலாண்டும் பண்ணுது. அசோக் லேலாண்டு தான் ரொம்ப அதிகம். அதனால் இந்த பேருந்தை பயன்படுத்துகிறவர்கள் மிக மிக அதிகம். 100 பேரில் கிட்டத்தட்ட ஒரு 90 பேர் பேருந்தை பயன்படுத்துகிறாங்க. சிலர் டூ வீலர், வெகு சிலர் ஆட்டோ, கார். விமானம் விட்டுருவோம், ஹெலிகாப்டர்லாம் விட்டுருவோம், கப்பலையும் விட்டுடுவோம். ஆனால் பெரும்பாலும் மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு வாகனம் பேருந்து தான். ஏனென்றால் ஒரு 56 பேர் உக்காந்து போகலாம், ஒரு 20 பேர் நின்றுட்டு போகலாம். அந்த அளவிற்கு தமிழக அரசு செய்துள்ளது. குறைந்த கட்டணம், ஒரு கிலோமீட்டருக்கு இவ்வளோன்னு சொல்லி வச்சு அதை இன்னும் கட்டணத்தை உயர்த்தலை, பெருசாக உயர்த்தலை. நான் இங்கே சென்னைக்கு வரும்போது 5 பைசா ஒரு ஸ்டேஜ்லேருந்து இன்னொரு ஸ்டேஜ் போகிறதுக்கு. பாரிஸுக்கு போகிறதுக்கு வெறும் 20 பைசா தான். அதுக்கப்புறம் 40 பைசா, அப்புறம் 1 ரூபா. இன்றைக்கி அதிகமாக போகலை. ஏன்னா குறைந்த கட்டணமே வந்து 5 ரூபாய். அதிகபட்சம் போனோம்னா தூரத்தை பொறுத்து இருக்குது. நல்ல வசதி, அருமையான வசதி. ஆனாலும் இன்றைக்கு எதிர்கட்சியினர் அவர்கள் அறிவில்லாமல் பேசுகிறார்கள். ஏனென்றால் இவ்வளவும் செய்தும் எதிர்கட்சி அவர்கள் வஞ்சகமாக பேச வேண்டியதுதான், விமர்சிக்க வேண்டியதுதான். விமர்சனம் என்பது ஆரோக்கியமாக இருக்கணும். ஆனால் இப்படி பேருந்து சரியில்லை, மழை பெஞ்சா ஒழுகுது, சில பேருந்து ஒழதான் செய்யும் ரொம்ப வருஷம், அதை ரிப்பேர் பண்ணிக்கிட்டு தானே இருக்காங்க. நேற்று கூட நான் வந்து எங்கே போயிருந்தோம், பணிமனைக்கு போயிருந்தேன். மூலக்கடைக்கு பக்கத்துலேருந்து, மூலக்கடையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் போனேன். அங்கே பணிமனை இருக்குது. டெய்லி அங்கேருந்து வருது, அங்கேருந்து போகுது. அப்படி புதிய புதிய தடங்களை உருவாக்குகிறார்கள்.
கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர் வரை பேருந்து போகிறது. சும்மா ஒரு 35 ரூபா இங்கேருந்து போனோம்னா அந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் போய்விடலாம். நான் இதுக்குன்னே ஒரு தடவை போயிட்டு வந்தேன். அதை போல் நல்ல வசதிகளை தமிழக அரசு சாலை வசதி, பேருந்து வசதி எல்லாமே நல்லா பண்ணித்தராங்க. இருந்தாலும் இந்த எதிர்க்கட்சியினர் ரொம்ப மோசமாக அவர்கள் குறை கூறுகிறார்கள். குறைதான், விமர்சனம் செய்கிறது தவறே கிடையாது. எப்படி முன்னேற்றம் அப்படிங்கிறத சொல்லணும். அது எதிர்க்கட்சியோட வேலை. அதுதான் எப்படி குறைபாடுகள் இருக்குது, அதை எப்படி நிவர்த்தி செய்யணும் என்பதை சொல்வதை விட்டுவிட்டு கேவலமாக பேசுவது பொறுக்கவே இல்லை. என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. நான் ஆதரவாளன் தான், அதை பயன்படுத்துபவன் தான். இன்றைக்கி ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டோம்னா எங்கே வேணாலும் நம்ம சென்னை மாநகரத்தில் செய்து வரலாம். வேலைக்கு போகிறவங்க அப்படி தான், எந்த பஸ்ஸில் வேணாலும் ஏறலாம், இறங்கலாம். கூட்டம் இருக்கிற பஸ்லேயும் போகலாம், கூட்டம் இல்லாத பஸ்லேயும் போகலாம். பல இடத்துக்கு போயிட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது குறை கூறுவது என்பது ஒரு சரியான விஷயமாக இல்லை. அதை எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்குத்தான் இந்த பதிவையே நான் செய்கிறேன்.